ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, saregamapa senior season ஃபோருக்கான audition இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட details நம்ம கிடச்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த சரிகமபா சீசன் ஃபோரில் சீனியர்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், ஜூனியர்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அதாவது உங்களுக்கு எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். எயிட்டீனுக்கு மேலே யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எயிட்டீன் பிலோ இருக்கிறவங்க வந்து இந்த audition இல் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் எயிட்டீன் பிலோவாக இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீசன் வந்து ஜூனியருக்கு வைப்பாங்க, அதில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ காய்ஸ், உங்களோட டேலண்ட்டை இந்த வேர்ல்டுக்கே ஷோ பண்ணுறதுக்கான ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த சரிகமபா. ஸோ அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த saregamapa senior season ஃபோரோட ஃபர்ஸ்ட் லெவல் direct audition இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. direct audition நடக்கிற லொக்கேஷன்ஸ்லாம் நான் day by day video post பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த லொக்கேஷன் நியர்பையாக இருக்கோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஆனால் மெயினான லொக்கேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு உடனே தெரிஞ்சிடும். நீங்கள் audition இல் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மொத்தம் எத்தனை ஜேர்னல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாங் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓரளவு நல்லா பாடினீங்கன்னா உங்களை எல்லா ஜேர்னல்ஸ்லேருந்தும் ஒரு ஒரு சாங் சிங் பண்ண சொல்லி கேட்பாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணுற சாங் வந்து நீங்கள் நல்லா ஃப்ளூயண்ட்டாக பாடுற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து பாடுற மாதிரி செலக்ட் பண்ண வேணாம். உங்கள் ஸ்டைலுக்கு எந்த சாங் ஒத்து வருமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் audition உக்கு போகிறதுக்கு முன்னாடி மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சரணம், பல்லவி, அனுப்பல்லவி அப்படின்ற சாங்கோட பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை பற்றி உங்களுக்கு தெரிலனா ஒரு டூ இயர்ஸ் பேக் நம்ம சேனல்லேயே வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துக்குங்க. இந்த ப்ரோக்ராமோட direct audition நடக்க போகிற லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, National Matric Higher Secondary School, National Nagar, Sirumugai Road, Mettupalayam. இந்த லொக்கேஷனில் தான் காய்ஸ் audition நடக்க போகுது. audition நடக்க போகிற டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபிஃப்த் டியூஸ்டே அன்னைக்கு தான் காய்ஸ் நடக்க போகுது. டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten o'clock start ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க்ரௌடை பொறுத்து audition ஓட எண்டு டைம் இருக்கும். கொஞ்சம் மெயினான லொக்கேஷன்ஸ்க்கு போகிறீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே போயிருங்க, அங்கே வந்து க்ரௌடு ஓவராக இருக்கும். நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா, அவங்க கால் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க, எப்போ கால் பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்க உடனே வந்து உங்களுக்கு செலக்டட் டேக் கொடுத்துட்டு நீங்கள் லோக்கல் ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான லொக்கேஷனுக்கு வர சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் மெயினான லொக்கேஷன்லேயே செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கேவே வந்து செகண்ட் லெவல் audition வைப்பாங்க. கால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ரிஜெக்ட் அப்படின்னு நீங்களாக புரிஞ்சுக்கணும். ஓப்பனாக நீங்கள் ரிஜெக்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதே உங்களுக்கு செலக்டட் டேக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னா அது வந்து ட்ரூ தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெவல் audition இல் செலக்ட் ஆகி செகண்ட் லெவல் audition லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா தேர்ட் ரவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம் கொடுத்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. தேர்ட் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபோர்த் ரவுண்டு வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து சென்னையில் தான் நடக்கும்.
ஃபோர்த் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா அப்புறம் மெகா audition டெலிவிஷனில் வரும்ல, அதுதான். ஸோ நான் எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன்னா, ஆடிஷன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா audition வந்து எந்தெந்த லொக்கேஷன்ஸில் நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best to all guys, thank you.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் details உடனே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thank you guys.